AanmeegaThagaval அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி பதினெட்டு செல்வ வளம் பெருக வீட்டில் இருந்தபடியே வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது, தாலி சரடு மாற்றிக்கொள்ள நல்ல நேரம் என்ன, இதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நாளை ஆடி பதினெட்டு. இந்த நன்னாளை ஆடிப்பெருக்கு என்று சொல்வார்கள். பெருக்கு என்றால் பல மடங்காக பெருகுவது. நாளை ஆடி பதினெட்டாம் தேதி நம்முடைய வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை பற்றியும் தாலி சரடு மாற்ற வேண்டிய நல்ல நேரத்தை பற்றிய தகவலையும் நாளை வழிபாட்டின் போது உச்சரிக்க வேண்டிய மந்திரத்தையும் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆடிப்பெருக்கு என்றாலே நம் நினைவுக்கு வருவது காவிரி. காவிரி அன்னைக்கு நன்றியை தெரிவிக்கக்கூடிய நாள்தான் இந்த ஆடிப்பெருக்கு. நீரின்றி அமையாது உலக என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட நீருக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய நாள், விவசாயிகளுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய நாள் இந்த ஆடி பதினெட்டு. ஆடிப்பெருக்கு வழிபாட்டு முறை. காவிரி கரையோரம் வாழக்கூடிய மக்களுக்கு இந்த நாள் ஒரு திருவிழா என்றே சொல்லலாம். நதிகளில் நீர் ஓடி வரக்கூடிய இடங்களில் இருக்கும் கரையோரங்களில் வாழும் மக்கள் எல்லோருமே அந்த நீர்நிலைகளுக்கு சென்று வழிபாடு செய்வார்கள். ஆத்தங்கரையில் அமர்ந்து விளக்கு ஏற்றி மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து பிரசாதங்களை செய்து வைத்து கூடவே மங்கள பொருட்களையும் வைத்து வழிபாட்டை மேற்கொண்டு புதுமண தம்பதிகள் நாளைய தினம் மஞ்சள் கயிறு மாற்றிக்கொள்ளும் வழக்கத்தை வைத்திருப்பார்கள். காவிரி கரையோர மக்கள் இப்படி காவிரி தாயை நேரில் சென்று தரிசனம் பெற்றுக்கொள்ளலாம். காவிரி தாயின் ஆசிர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் காவிரி தாயை நாளைய தினம் நேரில் சென்று வழிபாடு செய்ய முடியாதவர்கள் என்ன செய்வது? பூஜை அறையிலேயே ஒரு கலசத்தில் சுத்தமான தண்ணீர், ஒரு சிட்டிகை மஞ்சள், கொஞ்சம் பூ போட்டு வைக்கவும். காவிரி தாயை மனதார நினைத்து கொள்ளுங்கள். ஒரு வெற்றிலையின் மேல் மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து அதற்கு குங்கும பொட்டு வைத்து உங்கள் வீட்டில் இருக்கும் அம்மனின் திருவுருவ படத்திற்கு முன்பாக வைத்து விடுங்கள். பிறகு நம்முடைய வாழ்வாதாரத்திற்கு உதவியாக இருக்கும் தண்ணீருக்கு நன்றியை சொல்லுங்கள். அந்த கலசத்தை உள்ளங்கையில் எடுத்து வைத்து கொண்டு பின் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். கங்கேச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஷ்மின் சந்நிதிம் குரு. கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி ஆகிய புண்ணிய நதிகளில் இந்த தீர்த்தத்தில் எழுந்தருளி ஆசிகளை தர வேண்டும் என்பது இந்த மந்திரத்தினுடைய பொருள். மேல் சொன்ன முறைப்படி வழிபாட்டை மேற்கொண்டால் அந்த கங்கா தேவியின் ஆசிர்வாதம் நம்முடைய குடும்பத்திற்கு பரிபூரணமாக கிடைக்கும். இதன் மூலம் நம்முடைய வாழ்வாதாரம் சிறக்கும் என்பது நம்பிக்கை. பொருளாதாரம் மேலோங்கும், செல்வ செழிப்பு உயரும்.
வழிபாட்டை முடித்துவிட்டு அந்த நாள் இந்த அந்த மஞ்சள் வழிபாட்டை முடித்துவிட்டு அடுத்த நாள் அந்த மஞ்சள் பிள்ளையாரை எடுத்து கலச நீரில் கரைத்து வீடு முழுவதும் தெளித்து விடலாம். மீதம் இருக்கும் தண்ணீரை செடி கொடிகளுக்கு ஊற்றி விடுங்கள். வீட்டில் இருந்தபடியே ஆடி பதினெட்டு வழிபாட்டை இப்படிதான் மேற்கொள்ள வேண்டும். நாளைய தினம் இப்படி காவிரி தேவியை நினைத்து வழிபாடு செய்வதன் மூலம் நாம் என்ன நல்ல விஷயங்களை எல்லாம் வேண்டிக் கொண்டோமோ அதெல்லாம் பல மடங்காக பெருகும் என்பதை நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் காவிரி தாயை வழிபட நாம் மறக்கக்கூடாது. அதை உங்கள் நினைவு கூர்ந்து இந்த நல்ல விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகவும் ஆனந்தம். நாளைய தினம் தாலிக்கயிறு மாற்றுவதற்கான நல்ல நேரத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும். தாலிக்கயிறு மாற்ற வேண்டிய நல்ல நேரம் ஆகஸ்ட் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை ஆடிப்பெருக்கு வர வருகின்றது. நாளை காலை ஏழு முப்பத்தி ஐந்து மணியிலிருந்து எட்டு ஐம்பது மணி வரை நல்ல நேரம். அதை தவற விட்டவர்கள் காலை பத்து முப்பத்தி ஐந்து மணியிலிருந்து பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணிக்குள் தாலி சரடு மாற்றிக்கொள்ளலாம். கூடுமானவரை காலை எட்டு ஐம்பதுக்குள் மா எட்டு ஐம்பது மணிக்குள் தாலி சரடு மாற்றிக்கொள்வது மிக மிக நல்லது. காலை பொழுதில் சரடு மாற்ற வேண்டும். பொழுது சாயும் தருணத்தில் தாலி சரடு மாற்றக்கூடாது. புதுமண தம்பதிகள் தாலி சரடை பெரியவர்கள் முன்னிலையில் மாற்றிக்கொள்ளவும். மற்றபடி தாலி சரடு மாற்ற வேண்டும் என்ற அவசியத்தில் இருப்பவர்கள் நாளைய தினம் தாலி சரடு மாற்றிக்கொள்ளலாம். ஆடி பதினெட்டு எந்த கிழமையில் எந்த நாளில் எந்த திதியில் வந்தாலும் அந்த நாளில் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் தாலி சரடு புதுப்பித்து கொள்ளலாம் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஆடி பதினெட்டுக்கு எந்த தோஷமும் கிடையாது. என்னங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.